வணக்கண்ணா. அண்ணா, நீங்கள் நாகை நாடாளுமன்ற தொகுதி, உங்களுக்கு எந்த சட்டமன்ற தொகுதியில் வாக்கு இருக்கு?
நாகை சட்டமன்ற தொகுதியில் தான் வாக்கு இருக்குது நமக்கு.
இங்கே வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து அதிகமாக வந்திருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க, கூட்டணி வந்து வலுவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நான் கருத்து. அதை தாண்டி நாம் தமிழ் கட்சி வேட்பாளர் கார்த்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு?
தொடர்ந்து கம்யூனிஸ்டுடைய உறுப்பினர்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. இருந்தும் இப்போ கம்யூனிஸ்டுடைய பொது உடைமை சித்தாந்தம்லாம் மங்கி போய் இப்போ கமிஷன் யூஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி பெரிய மக்களிடம் அதிருப்தி நிலவுது. நாங்கள் மக்களை சந்திக்கும் போது அவங்களே சொல்கிறாங்க, வேட்பாளர்கள் அந்த தேர்தல் நேரத்தில் சித்த நேரம் வந்து தலையை காட்டுறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் அவங்க கட்சியில் உள்ளவங்களுக்கு உடைய ஃபங்க்ஷனில் வந்து தலையை காட்டி அங்கே நின்றுட்டு அப்படி போயிடுறாங்க. மக்கள் குறைகளை கேட்பதே இல்லை. இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பெரிய அவலம். இது ஒரு 25 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அவலத்தை மக்கள் வந்து வெறுத்துட்டாங்க. இப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு பெரிய வெற்றி உடைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மக்கள் நல்லா எழுச்சியோடு இருக்காங்க. மக்களை நிம்ம ஏமாற்ற முடியாது இவங்களால்.
வாக்கு கேட்டு போகும்போது வயது இளைஞர்கள் வந்து நாம் தமிழ் கட்சி ஆதரிக்கிறாங்க இயல்பாகவே. வயது மூத்தவர்கள் வந்து எந்த மாதிரி கருத்து சொல்கிறாங்க?
இந்த வயது மூத்தவர்களில் நான் இருக்கிறேன், அண்ணன் இருக்காங்க, அப்படி வாங்க, எல்லாம் நாங்கள்லாம் வயது மூத்தவர் தான் அண்ணன்லாம். ஏன்னா நம்ம எல்லாரும் அண்ணன் எல்லாம் வயது மூத்தவங்க தான். வயது மூத்தவங்களும் இருக்கிறாங்க, புரிதல் உள்ளவங்க இருக்கிறாங்க. அந்த கட்சியிலேயே பொழப்பு நடத்திக்கிட்டு பொழப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க இல்லை, சேவை நோக்கத்தில் உள்ளவங்க. மக்களுடைய அதாவது இந்த இதை பார்த்து பார்த்து அலுத்து போய் மாற்றத்திற்கானவர்கள் நம்ம கூட வராங்க. நம்ம எடுத்து சொல்லும்போது அதை புரிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு தான் வாக்கு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லைன்ட்டு போகிற இடம்லாம் நல்லா எழுச்சியாட நமக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த முறை வெல்லுவோம், உறுதியாக வெல்லுவோம்.
ஐயா ஸ்டாலின் சொல்கிறாங்க இந்த முறை 40க்கு 40 வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
ஐயா அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் முதல்வர் அவங்க அப்படி தான் சொல்லணும், வேறு வழி இல்லை. 40 நமதுன்னு நாங்கள் சொல்கிறோம், போட்டு பார்ப்போம். மக்கள் தீர்ப்பு சொல்கிறது மக்களுடைய இது. நிச்சயமாக வந்து தீர்ப்பு எங்கள் பக்கம் சொல்லுவாங்க, நியாயத்தின் பக்கம் சொல்லுவாங்க. மக்களுக்கு வந்து அந்த புரிதல் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த கொம்பனாலையும் எங்களை வீழ்த்த முடியாது.
இப்போ சின்னமே இல்லாமல் மக்கள்கிட்ட போய் எப்படி வாக்கு கேட்குறீங்க?
சின்னம் இல்லைங்கிறது ஒரு எங்களுக்கு ஒரு பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. சின்னம் இல்லைங்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை மக்கள்கிட்ட கடத்துகிறோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு புரிதல் இருக்குது. நாம் தமிழருக்கு தான் வாக்களிக்கணுங்கிறவங்க சீமானுடைய எண்ணத்தை தான் பார்க்குறாங்க, அவருடைய சித்தாந்தத்தை தான் தலைமையேற்று நிற்கிறாங்க, அவங்களுடைய தத்துவத்தை தான் தலைமையேற்று நிற்கிறோம். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக அந்த என்ன சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் அதை கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு உள்ள ஆற்றல் மிக்க அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறை வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. நிச்சயமாக அதை கொண்டு போய் சேர்ப்போம். அதை வந்து இந்த மக்கள், இந்த உலகம் பார்க்கும், பார்த்து வியக்கிற அளவுக்கு நாங்கள் செய்வோம். அதை ஒன்றும் ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
வெற்றி பெற வாழ்த்துக்கள். அண்ணா வணக்கண்ணா. நீங்கள் எந்த பாராளுமன்ற தொகுதியை சார்ந்தவங்க, எந்த சட்டமன்ற தொகுதியில் உங்களுக்கு வாக்கு இருக்கு?
நாகை நாடாளுமன்ற தொகுதி, கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கோம். களப்பணி சிறப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு நாகப்பட்டினம் வந்திருக்கோம். 12 மணிக்கு வேட்புமனு தாக்கலுக்கு தயாராகிட்டு இருக்கோம்.
இது வந்து கார்த்திகாங்கிற வந்து பெண்ணை வந்து வேட்பாளராக நிறுத்திருக்காங்க நாம் தமிழ் கட்சியில். இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து அதிகமாக அந்த அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க, கூட்டணி வந்து வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள தாண்டி நாம் தமிழ் கட்சி வேட்பாளர் கார்த்திகாவுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்குது? கள சூழல் எப்படி இருக்கு?
களத்தில் மக்கள் எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க, ஆளுங்கட்சி அதிருப்தியில் இருக்காங்க. எல்லாருக்குமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது குழுக்கடன் பெரிய பிரச்சனையாக இருக்குது. பெண்களெல்லாம் குழுக்கடனுக்காக உட்காந்துருக்காங்க, ஆண்களெல்லாம் ஒயின் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காங்க. இது வந்து உளவியலாக இங்கே உள்ள மக்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை நாங்கள் வெளிப்படையாக மக்கள்கிட்ட பேசுகிறோம், நேரடியாக பேசுகிறோம். அவங்கள்ட்ட ரெஸ்பாண்ட் இருக்குது. அவங்க வந்து அவங்களுக்கு பிரச்சனை புரியுது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு அரசியல் தான் தீர்வுங்கிற அந்த இடத்துக்கு அவங்க இன்னும் வரல. அதனால் நம்ம தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். விவரம் புரிஞ்சவங்க நகர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு போன்ற இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகளுக்கு இது ஒரு பெரிய பாடமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக அவங்களுக்கு மாற்றுன்னு ஒன்றும் இல்லை. திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, கம்யூனிஸ்டுகள் திமுகவிலே அதிமுகவில் இருக்கும், விசிகாவும் அப்படி தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு மூணாவதாக ஒரு ஆல்டர்னேட் இல்லாமல் இருந்துச்சு. இந்த நட நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல்டர்னேட்டாக இருக்கிறதுனால இந்த முறை மக்கள் சரியான பதிலடியை திமுக அதிமுகவுக்கு கொடுப்பாங்க.
இப்போ களப்பணிக்கு போகும்போது மக்கள் வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க அந்த வேட்பாளருக்கு?
இல்லை, இப்போ நம்ம களத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கட்சி பணி செய்கிறதுக்கு ஆள் குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே அரசியல் இறுக்கமாக இருக்கிறதுனால மக்கள் வெளியில் வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா உள்ளூரில் இருக்கிற பிரசிடென்ட்லேருந்து உள்ளூரில் இருக்கிற ஒன்றிய கவுன்சில் எல்லாம் திமுகவில் இருப்பாங்க. அதனால் வெளியில் வர்றதுக்கு பயப்படுறாங்களே தவிர மற்றபடி மக்கள்கிட்ட அந்த உணர்வு இருக்குது. சீமான் நல்லா பேசுகிறாருப்பா, சரியான விஷயங்களை பேசுகிறாரு, நம்ம ஒரு மாற்றத்துக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப தெளிவாக வர்றாங்க. நிச்சயமாக நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம ஒருங்கிணைச்சி கொண்டு போகிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா மக்கள் வெளியில் வர்றதுக்கு பயப்படுறதுனால. அதனால் நாங்கள் அந்த தடைகளை மீறி நாங்கள் களத்தில் விளையாட்டுக்கிட்டு தான் இருக்கோம். சிறப்பாக இருக்குது.
கம்யூனிஸ்டுகள் வந்து வலுவாக இருக்கக்கூடிய வெண்மணியில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இல்லை, கம்யூனிஸ்டுகள் வலுவாக வெண்மண்ணில் இல்லை இப்போ. அதுதான் உண்மை. நீங்கள் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். கம்யூனிஸ்ட் இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, அதை குறியீடாக பார்க்குறாங்க.
அது குறியீடாக பார்க்குறதுலாம் வேறு. அது ஒரு காலம் இருந்துச்சு. நாம் இதை நம்ம வெண்மணிங்கிறது கம்யூனிஸ்ட்டு தாங்கிறது ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு அதை உடச்சி சுக்குநூறாக்குனதே திமுக தான். அதுக்கு முன்னாடி அதிமுக கூட இருந்துச்சு, திமுகவும் கொஞ்சம் இருந்துச்சு, அங்கங்கே இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் செலுத்துகிற அளவுக்கு அவங்க வரல. இடையில சில சாதி பிரச்சனைகளில் சாதியை வச்சு திமுக வளர்த்துக்கிட்டாங்க. வளரும்போது ஆட்டோமேட்டிக்காக கம்யூனிஸ்ட்டு கீழே விழுந்துடுச்சு. ஊராட்சி மன்ற தலைவராக கூட ஒரு கம்யூனிஸ்டால் வர முடியல வெண்மணியில். அதனால தான் இன்றைக்கி அது ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் கட்சி குறியீடுலாம் அங்கே கிடையாது. அந்த நினைவு சின்னம் என்பது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதை நிர்வகிக்கிறது வந்து எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அதில் பிரச்சனை இல்லை. மக்கள்கிட்ட அந்த கம்யூனிஸ்ட் உணர்வு, கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த அந்த உணர்வுலாம் இல்லை. அதையெல்லாம் எப்பயோ அடித்து நொறுக்கிட்டாங்க திமுககாரங்க. அந்த திமுக எதிர்த்து நிற்கிற நம்மளை தான் கம்யூனிஸ்ட்காரங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்களே புரிஞ்சுக்கிட்டு வந்துருவாங்க நம்மள்ட்ட.
நன்றிண்ணா.
நன்றி.
மண்ணையும் மக்களையும் உயிர்மை நேயம் ஒன்று பேசக்கூடியவர், ஒரு மனித நேயம் உயிர்மை நேயம் உள்பட பேசக்கூடியவர், ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிவிக்கணும்னு முதல் முதலையாக இறங்கியிருக்காரு. அப்படி யாராவது ஒரு தனி மனுஷன் வரமாட்டாங்களான்னு ரொம்ப வருஷமாக, ஒரு 53 வருஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு தான் புதுமையாக ஒரு மனுஷனை என் பாதை கண்டுக்க முடியும் அடையாளம் காட்டியிருக்காங்க. நான் உண்மையாக
இத்தனை முறை எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினீங்க, எந்த கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
வந்து அதிமுகவுக்காக போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால்
அவங்கள தாண்டி மாற்றா நாம் தமிழ் கட்சி என்ன முன் வைக்கிறதுனால இதுக்கு பயணிக்கிறேங்கிறீங்க?
அதாவது மனிதனுடைய உயர்வு நோக்கம் விவசாயம் முன்வைத்து ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்குது. அந்த ஊழல் வந்து கிராம நிர்வாகத்திலேருந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 53 வருஷம் நான் பொறுமையாக இருந்திருக்கேன். இந்த இருமலுக்கு நடக்குங்கிற நம்பிக்கையில் நான் பண்ணியிருக்கேன். ஆளை போகிறான் தமிழகத்தை வெற்றி மட போடு. அதான் நாம் தமிழருக்கு பாட்டு முழுமையாக வரல. ஒரு வேதாரண்யம் தொகுதிக்குள்ளே நான் ஒரு இந்த முழுமையான அந்த பாட்டை வேட்பாளர் கார்த்திகாங்கிற ஒரு மேடம் இருக்குங்க.
வேட்பாளர் யாரையா நிறுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியில்? அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடு என்பதானே பார்க்கணும்.
பரப்புரையில இருந்து வரவேற்பு அவங்களுக்கு நல்லா இருக்காயா?
நல்லா பேட்டி கொடுக்குறதெல்லாம் திறமையாக கொடுத்தாங்க. படித்தவங்க அனைத்து வேட்பாளருமே சொல்லலாம். அந்த வகையில் நான் ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன்.
கம்யூனிஸ்ட் அதிகமாக அதிகாரம் செலுத்திருக்காங்க, அதிகமாக வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருக்கு, கூட்டணி வலுவாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
கூட்டணிங்கிறது வெளிப்படையாக உள்ளது தான். மக்களுடைய மனநிலையத்தில் என்ன என்னவோ அதுதான் இருக்கும். எந்த கட்சி இருந்தாலும் மக்களுடைய மனநிலையில் என்ன இருக்கோ அந்த எண்ணம் நல்லதை தேர்ந்தெடுப்பாங்கிற ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு நான் seeman ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம்.
நன்றியா.
நன்றி நன்றி.